Bhajo Nitya Govinda Nitya Govinda.
Vande Gurudev, Jai Jai Gurudev, Jai Shri Gurudev, Jai Jai Gurudev.
ஐயா வணக்கம். மீண்டும் செஞ்சி பக்கம் துறிஞ்சிப்பூண்டிலிருந்து அம்ப்ரூஸ் பேசுகிறேங்க ஐயா. உங்களுடைய விளக்கங்கள்லாம் வித்தியாசமாக இருக்குங்க ஐயா. குறிப்பாக இந்த ஆங்கிய சக்கரம்ன்றது இதுக்கு முன்னாடி நெத்தி கண்ணுனாக்கா ரெண்டு புருவத்துக்கு முன் மத்தியில் தான் கேள்விப்பட்டிருந்தேன். பட் இன்னைக்கு காலையில் உங்களுடைய அனுபவம் நீங்கள் சொன்ன மாதிரி செஞ்சப்போ உண்மையிலும் வித்தியாசமாக இருந்து அதனால தான் கேட்டேன். இன்னும் சொல்ல போனால் உங்களுடைய ஒரு ஒரு பயிற்சியிலையும் எனக்கு நிறைய டவுட் வரும். அதெல்லாம் ரொம்ப பிள்ளை உங்கள் பார்த்து சொன்னாக்க பிள்ளாதனமாக இருக்கு எனக்கு. நானே சிரிச்சுக்குவேன், நான் சரி விட்டுருவேன். பட் சில விஷயங்கள் வந்து என்னால் முடியாது. அதனால தான் உங்களுக்கு நேற்று இன்றைக்கும் கேட்டிருக்கேன். இன்றைக்கி கூட பாருங்களேன், ஈவினிங் நீங்கள் அந்த தன்மை அறியும் பயிற்சிங்களா அது இருங்க என்னது? ஸோ அதில் வந்து என்னுடைய உடல் பார்த்தீங்கன்னா எனக்கு இப்போ இன்றைக்கி நான் சென்னையில் இருக்கேன். ஸோ இன்றைக்கி செஞ்சப்போ கண்ணெல்லாம் கொஞ்சம் சூடாக இருந்தது எனக்கு. அப்புறமேட்டு கொஞ்சம் நினச்சி பார்த்தேன் நான். இதுக்கு முன்னாடி கொஞ்சம் இமயமலையில் சில வருஷங்கள் அங்கே இருந்தாங்க. அப்போது ஒரு 20 டிகிரி கொஞ்சம் அதிகமானாலே கொஞ்சம் எக்ஸசைஸ்லாம் பண்ணி கொஞ்சம் பச்சை தண்ணியில் தான் குளிப்பேன். அப்போ நம்ம நார்மலாக இருக்கும். குளிர் காலத்தில் சுடு தண்ணியில் குளிக்கும் பொழுது கண்ணு மட்டும் சூடாக இருக்கும். உடம்பே கொஞ்சம் ஒரு மாதிரி மந்தமாக சூடாக இருக்கிற மாதிரி ஃபீல் பண்ணுவேன் நான். ஸோ அப்படின்னு சொல்லுவோம். அதாவது என்ன சொல்ல வரேனாக்கா, இது எனக்கு உள்ள ஏற்படுற பிரமையா இல்லை தண்ணியில் குளிக்கிறதுனால, அதாவது தண்ணி பச்சை தண்ணி சுடு தண்ணி மாற்றி குளிக்கிறதுனால நம்முடைய உடம்போட அந்த சூடோ குளிர்ச்சியோ மாறுமா? கொஞ்சம் சொல்கிறீங்களா ஐயா? மிக்க நன்றி.
ஐயா வணக்கங்க ஐயா. ரெண்டு விஷயங்கள் இதில் கேட்டிருக்கீங்க. ஒன்று, சொல்லக்கூடிய விளக்கங்கள் வித்தியாசமான விளக்கங்களாக இருக்குது. ரெண்டாவது, கண் சூடாகிறத பற்றி கேட்டிருக்கீங்க. அதாவதுங்க விளக்கங்களில் ரெண்டு வகை இருக்குது. உதாரணத்துக்கு ஓசோவோட ஒரு புக் எடுத்துக்கோங்க. அந்த மனுஷன் இல்லை, செத்து போயிட்டான். அந்த மனுஷன் இருக்கும்போது எந்த புத்தகத்தையும் எழுதலை, நல்லா தெரிஞ்சுங்க. அந்த மனுஷன் இருக்கும்போது எந்த புத்தகத்தையும் எழுதலை, அவன் உயிரோடல செத்துட்டான். அவன் செத்து 50 வருஷம் ஆகுது. அவன் பேசுனான் பார்த்தீங்களா, பேசுனதை அப்புறம் ரெக்கார்ட் பண்ணி வச்சுருக்காங்க. அதை கேட்டு புத்தகமாக போடுறாங்க. ஒரு ஆங்கிலத்தில் பேசிடுவோம், அதை மறுபடியும் மொழிபெயர்த்து தமிழில் போடுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ எவ்வளோ இருக்குது பாருங்க. இன்னும் 50 வருஷம் மேலே ஒருத்தன் பேசிட்டு போயிருக்கான், ஆங்கிலத்தில் பேசியிருக்கிறான், அதை தமிழில், அதை வந்து ஆங்கிலத்தில் எழுதுறாங்க புத்தகமாக, அதை ஒருத்தர் தமிழில் மாத்துறார். இதில் எவ்வளோ பேர்த்தோட மைண்ட் போயிருக்கு, எவ்வளோ டிரான்ஸ்ஃபர்மேஷன் நடந்திருக்கு. ஒரு எனர்ஜி எவ்வளோ டிரான்ஸ்ஃபார்ம் பண்ண, ஒன்றும் இல்லை, ஒரு கரண்ட்டை மேட்டூரில் தயார் பண்ணி சென்னை கொண்டு வரணும்னா வரத்துக்குள்ளே கிட்டத்தட்ட தயாரிக்கப்பட்ட கரண்டில் ஒரு 20லேருந்து 24% விழுக்காடு போயிடும், இருக்காது. ஒரு கரண்ட்டை வந்து நம்ம டிரான்ஸ்ஃபார்ம் பண்ணி கொண்டாடும் போது வேஸ்ட்டாக போயிடும்.
ஒரு கரண்ட்டு கண்ணு முன்னால் நம்ம இருக்கிறோம், தயார் பண்ணுறோம், ஒரு எனர்ஜி, அது எலக்ட்ரோ மேக்னெட்டிக் வேவ் காணாமல் தொலைஞ்சு போயிடுது. ஒரு மனுஷன் பேசுகிற பேச்சில் அது எலக்ட்ரோ மேக்னெட்டிக் வேவ் தான் இருக்குது. பேசிட்டு போயிட்டான், ஆகாயத்தில் பொழிஞ்சிருச்சு. 50 வருஷம் ஆச்சு, இந்த உலகத்தினோட எல்லா நாடுகளையும் சுற்றிருச்சு. அது பல மொழிபெயர்க்கப்படுது, பல மொழிபெயர்ப்பாளர்கள் மனம் அதில் இயங்குது. ஆனாலும் மனுஷன் அந்த கரண்ட் வேஸ்ட்டாகவும் அப்படியே வருது. அந்த ஆளோட புத்தகத்தை படிச்சீங்கன்னா அந்த ஆள் பேசினா என்ன நடக்குமோ அது நடக்கும் உங்களுக்குள்ள. அப்ப பாருங்க, சுட்சமா அவர் எவ்வளோ ஒரு இதை பண்ணியிருக்காங்க பாருங்க, ஒரு பேச்சில் உசுரை கரைச்சி கொடுத்து. அதான் பிரணாகுதின்னு சொல்றது. இன்னொரு புத்தகத்தை எடுத்து படிக்கிறீங்க, ஒரு குமுதம், ஒரு ஆனந்த வினோத சமாச்சாரத்தை ஏதோ ஒரு புத்தகத்தை எடுத்து படிக்கிறீங்க, மோட்டிவேஷன் ஸ்பீச் யாரோ ஒரு ஜி.கே. கிருஷ்ணமூர்த்தி யாரோ ஒருத்தர், இல்லை ஒரு இதை எடுத்துக்கிறீங்க, ஒரு யார் உன்னால் முடியும் இவரை எடுத்து டாக்டர் உதயமூர்த்தி இருக்கார் இல்லையா, அவர் ஒரு புக் எடுத்து படிங்களேன், படிங்க, ஒரு நாலு தடவை படிச்சுட்டு போங்க. அது வந்து ஒரு அப்போதைக்கு ஒரு ஒரு உத்துணர்வு இருக்கும். அதுக்கப்புறம் நீங்கள் முடிச்சதுக்கப்புறம் ஒரு 4 நாள் கழிச்சு என்ன படிச்சுன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஞாபகத்தில் இருக்காது. அதுவும் ஒரு மோட்டிவேஷன் ஸ்பீச் தான். ஸோ ஒரு ஆர்டினரி மனிதனுக்கு ஒரு என்லைட்டட் மாஸ்டர்ஸ்க்கு உள்ள வித்தியாசம் நீங்கள் பாருங்கள். ஒரு 50 வருஷம் கழிச்சு எப்படி வேலை செய்யுது லிவிங் மாஸ்டர், இப்போ யாரோ ஒருத்தர் வாழ்ந்துட்டு இருக்க ஒருத்தரோட ஒரு மோட்டிவேட்டரோட ஒரு எடுத்து நீங்கள் படித்து பாருங்களேன். ஸோ நீங்கள் பார்த்துருக்கீங்க, படிச்சிருக்கீங்க, நிறைய கேட்டிருக்கீங்க, அந்த விளக்கங்கள் இருக்கும். எல்லா விளக்கங்களுமே காப்பீடிக்கப்பட்டது, தன்னோட சொந்த அனுபவம் கிடையாது, எதுவுமே காப்பீடிக்கப்பட்ட விஷயம். எவனோ ஒருத்தன் சொல்லியிருக்கான், அதை நான் கற்றுக்கிட்டேன். அறிவாளிக்கும் புத்திசாலிக்கும் வித்தியாசம் இருக்கு இல்லையா? அறிவாளிங்கிறது ஏற்கனவே ஒருத்தன் சொல்லியிருக்கான் ஒரு புத்தகத்தில், அதை நான் கற்றுக்கிட்டேன், அதை நான் ஒமிட் பண்ணுறேன், அவ்வளோதான். வாந்தி எடுக்கிறேன் நான். அவன் அறிவாளி. புத்திசாலி வாந்தி எடுக்க மாட்டான், அவனோட கிரியேட்டிவிட்டி அதில் கொஞ்சம் கொண்டாந்து சேர்த்துருப்பான். இங்கே நான் சொல்கிறது எதுவுமே வந்து வாந்தி எடுக்கப்பட்ட விஷயங்கள் இல்லை, அனுபவம். நான் என்ன உணர்ந்தனோ அதை நான் உங்களுக்கு சொல்கிறேன். அல்லது நீ கேட்குற கேள்வி எனக்கு பதில் தெரியல, எனக்கு தெரியாதுன்றவன், எனக்கு அந்த துறை எனக்கு அதை பற்றி ஒன்றும் தெரியல அப்படின்றவன். இன்னொரு விஷயம், எதையும் மூளையிலேருந்து எடுத்து சொல்கிறது இல்லை. உங்கள் கேள்வி வாங்கணுன்னே கண்ணை மூடுவேன், அதுவாக பேசும், என்ன பேசணும்னு தெரியாது, போட்டுருவேன். அதில் ஏதாவது தப்பு இருந்தாலும் கர்மிகள் இருக்காங்க, நிர்வாகிகள் பார்த்துட்டு சொல்லுவாங்க மாஸ்டர் அது வந்துருச்சு, வாயிலிருந்து வந்துருச்சு. இப்போ நீங்கள் முன்ன மேலே ஒரு போஸ்ட் உங்களுக்கு போட்டேன், கூப்பிட்டு சொன்னாங்க, மாஸ்டர் இதெல்லாம் நீங்கள் ரகசியத்தை சொல்லிட்டு இருக்கிறீங்க, அது வந்துருச்சு, என்ன பண்ணுறது? பிரபஞ்சம் அவர் யார், அவர் ஆம்ப்ரோஸுக்கு கொடுக்கணும்னு முடிவு பண்ணிடுச்சு. அதை நம்ம வந்து அதை டெலீட் பண்ணக்கூடாது அப்படின்னு. கிளாஸ் நடக்கும்போது அதான் நடக்கும். கிளாஸ் நடந்துட்டு இருக்கும்போது பின்னால் வந்து காதை கடிப்பாங்க, மாஸ்டர் நீங்கள் பாட்டுக்கு அடுத்தடுத்த லெவலில் இருக்கக்கூடிய இதெல்லாம் இந்த லெவலில் நீங்கள் கொடுத்துட்டு இருக்கீங்க சொல்லிட்டு, நான் என்ன பண்ணட்டும்?
நான் சிலபஸை போட்டு பிளான் பண்ணி இது இது இப்படி சொல்லணும்னு சொல்லி A plus B equal to A square plus 2ab B square 2abன்னு போட்டு நான் நடத்துறது இல்லையே. அப்படியே ஏகாந்தமாக தானே உட்காந்து நடத்துகிறோம். நம்மளை அந்த பிரபஞ்சம் எடுத்துக்கிட்டு தானே பேசுது. அப்போ ஒன்றும் சொல்ல முடியாது. நான் வந்து ரைட் பர்சன் கிடையாதுங்க. அது கொடுக்கணும்னா கொடுத்துருச்சு. அந்த மாதிரி ஏன் அந்த பதில்கள் வந்து வித்தியாசமாக இருக்குது, நான் எப்பவும் பார்க்குற மாதிரி இல்லை. எப்பவும் பார்க்குறது எல்லாமே அவங்களோட சொந்த அனுபவம் இல்லை, வேற ஒருத்தர் காப்பி அடிச்சு கொடுக்கப்பட்டது. டீ சுவையாக இருக்குது, டீ சுவை டீ இனிப்பாக இருக்குன்னு நான் சொல்லலாம். ஒவ்வொரு டீயும் வேறு மாதிரி இருக்கும். அதே டீ நீங்கள் குடிச்சா வேறு மாதிரி இருக்கும், நான் குடிச்சா வேறு முடியும். நானே ரெண்டாவது இடம் மூணாவது டீ குடிச்சா அது வேற ஒரு மாதிரி தான் இருக்கும். அதை விட்டு புத்தகத்தில் டீ வந்து இனிப்பாக இருந்துன்னு கேட்டால் திரும்ப திரும்ப டீ இனிப்பாக இருக்கும், டீ இனிப்பாக இருக்குன்னு சொல்லிகிட்டே இருந்தேன். ஆக்னேய சக்கரம் பூர்வ மத்தியில் இருக்கிறது, சகசிரார சக்கரம் உச்சந்தலையில். நீ எதாவது உணர்ந்துருக்கிறியா? அநாத சக்கரம் இங்கே இருக்கிறது, மூலாதார சக்கரம் ரைட் இருக்கட்டும், எங்கே பார்த்த? ஏதோ ஒரு புத்தகத்தில் பார்த்துருப்பேன், எவனோ சொல்லியிருப்பான், எழுதியிருப்பான், காலங்காலமாக பரிமாறப்படும். உனக்கு என்ன அனுபவம் இருக்குது? நீ உணராத வரைக்கும் எவனையும் நம்பாத, எதையும் நம்பாத. அது எவ்வளோ பெரிய குருவாக இருந்தாலும் சரி, உனக்கு உணரணும், உனக்கு ஒரு அனுபவம் ஏற்படணும். உண்மையான குருவை எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னு முதல்ல தெரிஞ்சுக்குங்க. விவேகானந்தருக்கு ஏற்பட்ட முறை, விவேகானந்தர் கேள்வி தான் கேட்டார். ஒவ்வொரு குருக்கா போனார். கடவுளை பார்த்திருக்கியா, கடவுளை பார்த்திருக்கியான்னு கேட்டார். அவங்க இல்லை, கடவுளை பற்றி அவ்வளோ இல்லாத கதையெல்லாம் சொன்னாங்க. அவங்க வேதத்தில் படிச்சது, உபநிஷத்தில் படிச்சது, போனது வந்து சாஸ்திரம் இல்லை, கடவுளை பற்றி அதெல்லாம் அதெல்லாம் இருக்கு, நிறுத்து. நீ பார்த்திருக்கியா? இல்லை நான் அப்படி இப்படி நான் நீ பார்த்திருக்கியா சொல்லு. இன்னே பார்க்க முடியல, நீ என்னடா எனக்கு காமிக்கிறது, மூடிட்டு போடான்னுட்டார். ஒவ்வொரு குருவாக மாற்றிக்கிட்டே இருந்தார். ராமகிருஷ்ணன் போனார், கடவுளை பார்த்துருக்கேன் கேட்டார். அட கடவுளை நான் மட்டும் பார்த்துக்கலடா, உனக்கும் காட்டுறேன் வாடா அப்படின்னாரு. ஸோ அதுக்கப்புறம் இதாகிட்டார். அதுக்கப்புறம் உடனே கட்டினாலும் உடனே கட்டல. அது தொடர்ந்து இந்த பதில் அவருக்கு பிடிச்சி போச்சு. தொடர்ந்து பயணம் செய்தார். ஒரு குறிப்பிட்ட காலம் வந்துச்சு, அவர் கூட இருந்தார். ஒரு 12 ஆண்டுகளுக்கு அப்புறமா வந்து அவருக்குள்ள எதுவும் நடக்கலை, என்ன சாமி நடக்கலை அப்படிங்கும்போது அவர் ஒரு நிலையில் இருக்கார். அப்போ போய் விவேகானந்தர் கேட்கும்போது இழுத்து போட்டு காலை தூக்கி அவர் பூர்வ ஆக்னேய சக்கரத்தில் வச்சு முதிக்கிறார். ராமகிருஷ்ண பரமஹம்சரோட கால் கட்டவரை எடுத்து விவேகானந்தர் நெத்தியில் வச்சு முதிக்கிறார். முதிச்சு அவரோட எனர்ஜி ஆன்ம சக்தி அப்படியே உள்ளே இறக்குறார். இறக்கணும்னு என்னாச்சுன்னா அவர் உடல் துடிக்குது, அவர் சமாதிக்கு போயிடுறாரு. அப்போ டோபமைன் சுரக்கப்படுது. அந்த சமாதி நிலையை உணர்ந்துடுறாரு. அவருக்குள்ள ஒரு சமாச்சாரம் நடந்துருது. 48 மணி நேரம் அப்படியே கிடக்கிறாரு. திரும்பி எழுந்துச்சு அழுகுறாரு. சாமி திரும்ப சாமி சாமி கெஞ்சுறாரு, கால் கெஞ்சுறாரு. ஐயோ நான் இந்த இருக்க விரும்ப, நான் அங்கே தான் இருக்க விரும்புகிறேன், நான் அப்படி தான் இருக்க விரும்புகிறேன், தயவுசெய்து எனக்கு கொடுத்துருங்க, அதை எனக்கு கொடுத்துருங்க. டே அது என்னதுரா, அது எப்படி இருக்குன்னு உனக்கு காமிச்சு விட்டேன், போகிறதுக்கான வழியும் சொல்லிட்டேன், நீ தாண்டா முயற்சி பண்ணி எடுத்துக்கணும் அப்படிங்கிறாரு. அந்த மாதிரி அதோட அவர் வந்து சொன்னார், வாடா காட்டுறேன்னு சொன்னார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பல நாட்கள் விவேகானந்தர் வெயிட் பண்ணாரு, காட்டல. அவர் வழியெல்லாம் சொல்லி கொடுத்தாரு, அவனே பார்த்துக்கிட்டேன்னு. ஆனால் இங்கே வேற நடக்குது.
ஒரு குருவோட பக்கத்தில் நீங்கள் போய் உட்கார்றீங்க அல்லது அவனை பார்க்குறீங்க, குருவை பார்க்குறீங்க, அது உங்களுக்குள்ள ஒன்று பண்ணும். பேசலாம் வேண்டாம், நீங்கள் சடூரில் தான் நடந்துட்டு இருக்கு, வர்றான், யாரு என்னன்னு தெரியாது, உட்கார்றான், பார்க்குறான், அவனுக்குள்ள ஏதோ நடக்குது. அப்படி ஏதோ ஒன்று நடக்கணும் ஒரு அனுபவம். அப்படி ஒருவனோட சாநித்தியம் வந்து உங்களுக்குள்ள ஏதாவது ஒன்று பண்ணுச்சுன்னா அவன் தான் உங்களுக்கான குரு. ஒரு கோயிலுக்கு போறீங்க, அங்கே போனால் ஏதோ ஒன்று நடக்கணும், உங்களுக்கு மனசுக்கு ஏதோ ஒரு இதமாக இருக்கணும், அப்போ தான் அந்த கோயிலுக்கு போவீங்க. ஒன்றுமே இல்லை, ட்ரையாக இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். பஸ் ஸ்டாண்டில் இருக்கிறதுக்கும் சுடுகாட்டில் இருக்கிறதுக்கும் எந்த வித்தியாசம் ஒரு கோயில், அந்த கோயிலுக்கு திரும்பி போவீங்களா? ஊரில் உங்கள் ஊரில் 10 கோயில் இருக்குது, 10 கோயிலுக்கு போகிற ஏதோ ஒரு கோயில் தான் ஒருத்தன் போவான் பாருங்க, அவனுக்கு அந்த கோயில் பிடிச்சிருக்கும். அந்த கோயிலுக்கு போனால் மட்டும் அவனுக்கு ஒரு மாதிரியா இருக்கும், அது அவனுக்கான கோயில். மற்றவங்க இன்னொரு கோயில், ஒருத்தன் அனுமார் கோயிலுக்கு போவான், ஒருத்தன் பிள்ளையார் கோயிலுக்கு போவான், ஒருத்தன் முருகன், அவனுக்கு அந்த இடத்துல ஏதோ ஒரு மாதிரி இருக்கு, அங்கே போகிறான். அந்த மாதிரி குரு பக்கத்தில் போனீங்கன்னா ஏதோ ஒன்று பண்ணணும், அதுதான் உன்னோட குரு. இல்லைன்னா அவன் குரு இல்லை. அவன் எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் சரி, பெரிய கிரேட் மாஸ்டராக இருக்கலாம், புத்தாவாக கூட இருக்கலாம். புத்தா பக்கத்துல இருந்து உங்களை ஒன்றுமே பண்ணலைன்னா அது அந்த புத்தா உங்களுக்கான குரு இல்லை. வேற ஒருத்தர் வேற ஒரு புத்தாவை பார்க்க வேண்டியதான் நீங்கள். அந்த மாதிரி இங்கே நீங்கள் பார்க்கக்கூடிய அனுபவங்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா அனுபவிச்ச விஷயம், அனுபவிச்ச வித்தியாசம் சொல்கிறேன். அது ரைட்டா தப்பா? நான் அனுபவிச்சிருக்கேன், எனக்கு ரைட்டு, அவ்வளோதான். வேற ஒருத்தன் ரைட்டா தப்பா டிஸ்கஸ் பண்ணுறான்னு சொல்ல அதை பற்றிலாம் எனக்கு கவலையே இல்லை. நான் அனுபவிச்சிருக்கேன், எனக்கு தெரியுது ரைட்டுன்னு, நான் உணர்ந்திருக்கேன், அதை சொல்கிறேன். நீ எடுத்துக்கிட்டே எடுக்கல, எடுக்க தூக்கி எறிஞ்சிட்டு போகலாம், அதை பற்றி எனக்கு கவலையே இல்லை. இன்னொருத்தன் வந்து ரைட்டுங்கிறான் தப்புங்கிறான், அதை பற்றி கவலையே இல்லை எனக்கு. நானாக வந்து சொல்ல கேட்டீங்க சொல்கிறேன், கேட்டதுக்கு எனக்குள்ள ஒரு அனுபவம் நடந்திருக்கு, அதை சொல்கிறேன், அதோட முடிஞ்சுது. தெரியலன்னா தெரியலன்றோம். அதனால தான் பதில்கள் அனைத்தும் வித்தியாசமாக இருக்குது. இது எதுவுமே காப்பி அடிக்கப்பட்டதில்லை, உண்மையான அனுபவம் நான் தனக்குள்ள நடந்தது சொல்கிறேன் அப்படி இருக்குது. ரெண்டாவது விஷயம், கண்ணு சூடாக இருக்குது அப்படிங்கிற விஷயம். இதே இமயமலையில் எவ்வளோ யோகிகள் இருக்காங்க, அம்மனமாக தான் இருக்காங்க, ட்ரெஸ் எதுவும் கிடையாது. குரு பூர்ணிமா அன்னைக்கு தான் தெரியும் இத்தனாயிரம் பேர் எங்கிருந்து வந்தாங்க, லட்சக்கணக்கான பேர் அந்த கங்கையில் இருக்கான், திரும்ப போயிடறான் மலைக்குள்ளேயே, அம்மனமாக தான் தெரியுறான் அவன். நம்ம அத்தனை ஜெர்கின்னு போட்டுட்டு உள்ளே கொஞ்சம் இருக்கோம், குளிர் தாங்க முடியல. -30 டிகிரி வருது, +20 டிகிரி வரைக்கும் போகுது. இந்த ஜிக்ஜாக்குள்ள எதுனாலும் சரி அம்மனமாக தெரிஞ்சிட்டு இருக்கான். அப்போ ஏதோ சூட்சும அவன்கிட்ட இருக்கு இல்லையா? ரொம்ப குளிரும் போது உடலுக்குள்ள தனக்கான சூட்டை உற்பத்தி பண்ணிக்கிறான், ரொம்ப வெப்பமாகும் போது உடலில் தனக்கான கூலிங் உற்பத்தி பண்ணிக்கிறான். பஞ்சபூதங்களோட சேர்க்கையை அவனுக்குள்ள மாத்துறான். ஏன்னா அந்த உடல் பஞ்சபூத வடிவானது. அங்கே ஊப்பியில் பார்த்தீங்கன்னா ஒரு இடத்துல ஒரு மலையிலிருந்து வருஷத்தில் குறிப்பிட்ட அந்த குரு பூர்ணிமா அன்னைக்கு ஒரு பிக்கு வருவார், ஒரு சாமியார் வருவார். அந்த ஊர் மையத்தில் வந்து உட்காருவார். அந்த நாளுக்காக வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க. எல்லா ஊர் மக்கள்லாம் சுற்றி, கிராம மக்கள்லாம் சுற்றி வந்து மலையாள மக்கள் உட்காந்துக்குவாங்க. அவர் உட்காந்து கண்ணு மூடி தியானம் பண்ணுவார். கொஞ்சம் நேரம் ஆகும், அப்படியே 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 உடல் உஷ்ணமாயிட்டும். உள்ளுக்குள்ளேருந்து உஷ்ணம் பற்றிக்கும், உள்ளுக்குள்ளேருந்து தீ அவர் உடலுக்குள்ளேருந்தே ஜடராக்கினி இருக்கு இல்லையா, ஜடராக்கினியே வந்து அதிகமாகி பற்றி அப்படியே நெருப்பிடிச்சி எரியும். அந்த நெருப்பிடிச்சி எரிஞ்சு அவர் உடல் ஃபுல்லாக சாம்பலாகி அணைஞ்சிரும். அணைஞ்சதுக்கப்புறம் எல்லாரும் ஆளுக்கு ஒரு கைப்பிடி சாம்பல் எழுதி வீட்டில் வச்சுக்குவாங்க. தினந்தோறும் அந்த சாம்பலை வந்து நெத்தியில் வச்சுக்குவாங்க, வாயில் கொஞ்சம் வச்சுக்குவாங்க. ஒரு வருஷத்துக்கு அந்த சாம்பல் தாங்கும். அந்த அந்த கிராமத்தில் எந்த நோயோ நொடி கஷ்டம் எதுவும் வராது. அடுத்த நாள் அதே நாளில் இன்னொரு வருவார், இன்னொரு ஒரு பிக்கு வந்து அந்த இடத்துல அதே மாதிரி நடக்கும். ஸோ தனக்குள்ளேயே ஒரு ஜடராக்கினியை வந்து உருவாக்கிட்டு அப்படியே எரிஞ்சு போகிறாங்க. நம்ம கொங்கணர் siddhar இருக்கார் இல்லையா, அப்படியே கல்லா மாறி போனார் இல்லையா, இன்னும் இருக்கு இல்லையா. இன்னும் மலையில் நீங்கள் போனீங்கன்னா பாருங்கள், வீடியோ நம்ம போட்டிருப்போம். இன்னும் அப்படியே கல்லாகி போயிட்டான் மனுஷன். உட்காந்து தியானம் பண்ணிட்டு இருக்கான், அப்படியே கல்லாகி போயிட்டான். நம்ம இவர் அவர் பேர் மறந்து போச்சு, பெங்களூரில் காத்த மாறினார், அப்படியே காத்த கரைஞ்சி போயிட்டார். ஸோ அதெல்லாம் ஒரு டெக்னிக். அந்த டெக்னிக் தெரிஞ்சு வச்சுக்கோங்க, நம்ம உடம்புக்குள்ள எல்லா சக்தியும் இருக்குது. அந்த மாதிரி இருக்காங்க. அந்த மாதிரி கண்ணுங்கிறது சாதாரண விஷயம் இல்லை. அது கண்ணுங்கிறது நம்ம லிவரோட கனெக்ட் ஆனது. ஆன்மீகத்தில் ரொம்ப உடலில் இருக்கக்கூடிய நடக்கிற மாற்றங்கள்லாம் கண்ணுக்கு. அந்த காலத்தில் டாக்டர்கிட்ட போனீங்கன்னா கண்ணை தான் முதல்ல பார்ப்பான். கண்ணு கரு விழி இழுத்து பிடிச்சி கண்ணில் டார்ச் லைட் அடித்து பார்ப்பான், பார்த்துருக்கீங்களா? அப்புறம் காதை இழுத்து பிடிச்சி காதில் டார்ச் லைட் அடித்து பார்ப்பான். அப்புறம் நாடி பார்ப்பான். இதெல்லாம் இருந்து இதை வச்சு தான் வைத்தியமே பண்ணான். கண்ணையும் காதையும் நாடியும் வச்சு தான் வைத்தியமே பண்ணான். அந்த வைத்தியம் உடனே சரியாச்சு. மூலத்தை கண்டுபிடிச்சான். இதை மூணையும் ஒழிச்சான் அலோபதி. இதை மூணையும் ஒழிச்சுவிட்டு காதில் ஒரு ஸ்டெதஸ்கோப் மாட்டிக்கிட்டு இதய துடிப்பு வச்சுவிட்டான். இதய துடிப்பு வச்சு எனக்கு போய் வைத்தியம் பண்ண முடியும்? படியேறி வந்தால் இதயம் வேகமாக துடிக்கும், கொலஸ்ட்ரால் இருந்தால் வேகமாக துடிக்கும். நான் நல்லா தியானம் பண்ணிட்டு வந்தால் இதய துடிப்பு வச்சு எப்படி நீ வைத்தியம் பண்ணுவேன்? இந்த சிஸ்டோடிக்கு டயடிக்கு வச்சு தான் நம்ம வந்து வைத்தியம் பண்ண முடியும். அது ஒழிச்சான். ஏன்னா அது இருந்தால் எல்லாம் நோய் சரியாயிரும், அவன் மருந்து வைக்க முடியாது. அது ஒரு மார்க்கெட்டிங். அந்த மாதிரி உடல் வந்து தன்னைத்தானே சரிப்படுத்திக்கும். இப்போ என்னை கவனிச்சிங்கன்னா முன்னெல்லாம் எந்த இடத்துக்கு போனாலும் சரி, நேபாளில் இருந்தாலும் திபெத்தில் இருந்தாலும் இங்கே kollihills போனாலும் ஏற்க ஊட்டி எங்கே போனாலும் சரி, அங்கே வந்து மேலே துணி இல்லாமல் இருப்பேன். நான் கீழே ஒரு காவி வேட்டி தான், மேலே துணி போட மாட்டேன். ஏதாவது கிளாஸ்னா தான் வந்து நம்ம பனியன் போட்டுக்கிறோம், மற்றபடி இருப்போம். அந்த இடத்துல குளிரவே குளிராது. அதே மாதிரி எவ்வளோ வெப்பம் இருந்தாலும் சரி, ராஜஸ்தானில் அந்த காற்றடிக்கும். காற்றடிக்கும் போது பார்த்தீங்கன்னா உஷ்ண காற்றடிக்கும். இப்போ இந்த குளிர்காலத்தில் சொல்லுவாங்க குளிர் அடிச்சிச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. குளிர் அடிச்சு செத்து போனவங்களாம் இருக்காங்க. அந்த நேரத்தில் சண்டை போடுவாங்க, ஏதாவது உடம்புல போடாமல் இருக்காத குளிர் அடிச்சிடும் அப்படிம்பாங்க. அந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா உடம்பு வெப்பமாக இருக்கும். அந்த வெயில் காலத்தில் பார்த்தீங்கன்னா உடம்பு அவ்வளோ கூலிங்காக இருக்கும். தனக்கு தானே அந்த உடம்பு மாறிக்கும். yoga பயிற்சியில் அந்த மாதிரி மாறுறது. அந்த மாதிரி உடலோட உஷ்ணம் தான் அந்த கண்ணில் வந்து காட்டுறது. உடலோட கண்ணோட ஹீட்டை வச்சு உடலோட ஹீட்டை வந்து நம்ம எடை போட்டுடலாம். ஸோ பச்சை தண்ணி ஊற்றிக்கிறீங்க நீங்கள், அந்த குளிர்லையும் இங்கே பச்சை தண்ணி ஊற்றுறீங்க. பச்சை தண்ணி ஊற்றும் போது என்ன ஆகும்? அந்த குளிரை ப்ரொடெக்ட் பண்ணுறதுக்காக உங்கள் உடம்பு வெப்பம் உற்பத்தி ஆகும். அந்த வெப்பம் எப்படி உற்பத்தி ஆகுது? உங்கள் உடலில் இருக்கக்கூடிய ஃபேட்டு, ஹெச்டிஎல்ங்கிற ஒரு ஃபேட்டு, ஹெச்சிஎல்ங்கிற ஃபேட்டு வந்து அது வந்து எரித்து சக்தி உற்பத்தி பண்ணுது. சூடு, சக்திங்கிறது சூடு. அந்த சூடு அதிகமாகும் போது இந்த வேலையை யாரும் செய்யறான்? லிவர் செய்கிறான். யார்? கல்லீரல் செய்கிறான். அந்த கல்லீரலோட டிஸ்போசல் பாயிண்ட் எது? அதாவது கல்லீரலோட வெளியே தெரியக்கூடிய ஒரு உறுப்பு எது? கண்ணு. கல்லீரல் எவ்வளோ ஹீட் ஆனாலும் கண்ணில் தெரியும்.
அதுதான், அது ஒன்றும் இல்லை. அந்த இடத்துல உங்கள் உடம்பு அதுக்கு தகுந்த மாதிரி மாறிக்குது, ஹீட் உற்பத்தி பண்ணிக்குது, உடம்பு ஆரோக்கியமாக இருக்குன்னு அர்த்தம். இப்போ ஸோ நார்மல் பர்சன் வந்து அந்த இடத்துல போய் பச்சை தண்ணியெலாம் ஊற்ற முடியாது இல்லையா ஹிமாலயஸில். ஸோ உடம்பு அதுக்கு தகுந்த மாதிரி கோஆப்ரேட் பண்ணுன்னு அர்த்தம். ஸோ உடம்பு நல்லா கோஆப்ரேட் பண்ணதுனாலே ஆண்டவன் நமக்கு நல்ல உடம்பு கொடுத்ததுனால உருப்படியாக ஒன்று பண்ணுறான்னு அர்த்தம். அத்தனை பேர் சீக்காளியாக இருக்கிறான், எவ்வளோ பேர் படுத்து கிடக்குறான் ஆஸ்பத்திரியில். நமக்கு நல்ல ஆரோக்கியத்தை கொடுத்துருக்கோம் ஆண்டவன், எந்த நோய் நொடியெல்லாம் கொடுத்துருக்கோம். அப்போ அதை வச்சு உருப்படியாக அதை ஒன்று பண்ணணும். அதை வச்சு புலன் சாராயம் குடிக்கிறது, தம் அடிக்கிறது, பொம்பளை விட போகிறது, இந்த மாதிரி உருப்படி இல்லாத வேலைகளை செஞ்சுட்டு இருக்கணும்னாம கொஞ்சம் உருப்படியான வேலைகளையும் செய்யணும். அப்போ அதை சூட்சமான விஷயங்கள், ஆன்மீக சம்மந்தப்பட்ட பயிற்சிகள் இந்த உடலை பயன்படுத்தணும். நம்ம இழந்துடக்கூடாது, அதை ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. காற்றுள்ள போதே தூற்றிக்கொள்ளணும். பழமொழி ஞாபகம் வச்சு தொடர்ந்து பயணம் செய்யுங்க. நன்றிங்க ஐயா.
என்ன புண்ணியம் செய்தேனோ.